ஆண்டவர் இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறைவார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, இன்றைய நாளில் நான்கு விதமான செய்திகளை நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. முதலில் நோய்களின் மீதான இயேசுவினுடைய வல்லமை. அன்பு உறவுகளே, நேற்றைய நாளில் நாம் பார்த்தோம், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என சொல்லி அலகை இயேசுவை குறித்து மிக அழகான ஒரு அறிக்கையை கொடுத்தது. அலகையின் மீது அவர் வல்லமை கொண்டிருந்தார். இந்த நாளில் பார்க்கிறோமே, சீமோன் பேதுருவினுடைய மாமியார் உடல்நலம் இல்லாமல் இருந்த பொழுது எல்லோரும் அவரிடத்தில் சுகம் கொடுக்க கேட்கிறார்கள். இயேசு காய்ச்சலை கடிந்து கொண்டதாய் வாசிக்கிறோம். நோய்கள் மீதான இயேசுவினுடைய ஒரு வல்லமை, அலகை மீது மட்டுமல்ல, நோய்கள் மீதான வல்லமையை இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து உலகிற்கு அவர் தெரியப்படுத்துகிறார். அவர் கடிந்து கொண்டார். அந்த வேளையில் அந்த நோயிலிருந்து மாமியார் சுகம் பெறுகிறார். இரண்டாவது பார்க்கிறோம், மாலை வேளையில் எல்லோரும் இயேசுவை நாடி வருகிறார்கள். காலையில் எந்த இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தாரோ மீண்டும் பார்க்கிறோமே, தன்னை நாடி வந்த எல்லோருக்கும் அவர் பிணி போக்குகிற வல்லமையை வெளிப்படுத்துகிறார், காண்பிக்கிறார். அவரை நாடி வந்த எல்லோருக்கும் அவர் சுகம் கொடுக்கிறார். இறுதியில் வாசிக்கிறோம், அலகைகள் எல்லாம் நீர் இறைமகன் என சொல்லி மீண்டுமாய் இயேசுவை குறித்து அறிக்கையிடுகிறது. இது இன்றைய நாளின் இரண்டாவது செய்தி. மீண்டும் ஒரு அறிக்கையை இயேசுவை குறித்து அலகை சொல்லுகிறது, நீர் இறைமகன். இயேசு வாழ்ந்த காலத்தில் அவருடைய ஊரும் அவருடைய உறவும் ஆளுகிற வர்க்கமும் இவரை காண தவறியதை மீண்டும் மீண்டுமாய் அழக எடுத்துரைக்கிறது, நீர் இறைமகன் என சொல்லி. மூன்றாவது பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் தேர்ந்தெடுக்கிற ஒரு தனிமை. தனிமை என்பது மக்கள் வெள்ளத்திலிருந்து அவர் சற்று தள்ளி செல்வது அல்ல. இவ்வளவு பெரிய பணிகளுக்கு மத்தியிலும் அவர் மீண்டுமாய் தனிமையில் தன் தந்தையை நாடி செல்லுகிறார். தன் பணியை குறித்து, தன் பணியின் இயல்பை குறித்து, தன் பணியின் போக்கை குறித்து தன் தந்தையோடு அவர் ஜெபத்தில் மீண்டுமாய் சுய ஆய்வினை மேற்கொள்ளுகிறார். இது மூன்றாவது காரியம். எவ்வளவு பணிகள் இருந்தாலும் பயணங்கள் இருந்தாலும் தனக்கும் தன் தந்தைக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜெப உறவை, ஜெப நேரத்தை எந்த சூழலிலும் இயேசு கிறிஸ்து தவிர்க்கவில்லை. நான்காவது இன்னும் ஆழமானது. இப்படி இயேசுவினுடைய கரத்தின் வழியாய் வல்லமையை அனுபவிக்கிற மக்கள் அவரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள், நீர் எங்களோடு தங்கும் என சொல்லி. ஒருவேளை இயேசு நினைத்திருந்தால், என் சொந்த ஊரில் நாசரேத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை கொலை செய்ய முயன்றார்கள், ஆனால் இந்த வெளியூரிலே கப்பர்நாகுமிலே மக்கள் என்னை தேடி வருகிறார்கள், என் பேச்சை கேட்கிறார்கள், சுகம் பெறுகிறார்கள், என்னை அன்பு செய்கிறார்கள், என்னை கொலை செய்ய அல்ல, மாறாக என்னோடு தங்கும் என சொல்லி கேட்கிறார்கள் என்று சொல்லி இயேசு அங்கே தங்கி இருக்கலாம். ஆனால் தன் பணியின் இயல்பை, போக்கை, ஓட்டத்தை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். இந்த மக்கள் வெள்ளம், புகழ் வெளிச்சம், மக்களுடைய பெயர் அவருக்கு முக்கியமல்ல. மாறாக இந்த ஊரில் அவர் வல்லமையோடு செயல்பட்டது போல எல்லா ஊர்களிலும் வல்லமையோடு செயல்பட்டு தன் தந்தையை எடுத்துரைக்க வேண்டும் என சொல்லி எல்லோரும் தன்னை நாடி வந்த பொழுது கூட இயேசு அங்கிருந்து கடந்து செல்கிறார். நான் மற்ற ஊர்களுக்கும் செல்ல வேண்டும் என சொல்லி அங்கிருந்து அப்படி இயேசு நகருகிறார். மத்தேயுவும் மார்க்கும் இயேசு வேறு பகுதிக்கு சென்றதாய் குறிப்பிடுகிற அதே சூழலில் லூக்கா சொல்லுகிறார், அவர் யூதேயாவுக்கு சென்றார் என சொல்லி. அது கலிலேயா என்றாலும் யூதேயா என்றாலும் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் புகழ் வெள்ளத்தில், புகழ் வெளிச்சத்தில் தன்னை தொலைத்து விடவில்லை. அழகை சோதித்த பொழுது எப்படி அழகையை வென்றாரோ அதே போல மக்கள் இயேசுவை தங்கச் சொன்ன பொழுது கூட நற்பெயரை சம்பாதித்தாலும் கூட இயேசு அங்கு தங்குவதில் சுகம் காணவில்லை. மாறாக இதே தூண்டுதலை, இதே உணர்வை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என சொல்லி அவர் கடந்து செல்கிறார், நகர்ந்து செல்கிறார். அதுதான் அவருடைய பணியின் இயல்பு. எல்லா ஊழியர்களுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படையான இயல்பு. புகழும் பெயரும் பணமும் பொருளாதாரமும் ஒரு இறை ஊழியரை, அழைக்கப்பட்டவரை சில சமயங்களில் பாதை மாறச் செய்கிறது. ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். பணிகளுக்கு மத்தியில் எவனொருவர் தந்தையோடு ஜெபத்தின் வழியாக இணைந்திருக்கிறாரோ அவர் ஒரு நாளும் மாற்று பாதையை தேர்ந்தெடுப்பதில்லை. மாறாக கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என சொல்லி இயேசு பயணப்பட்டது போல கடவுளுடைய பாதையில் அவரும் பயணப்படுவார். ஆகவே இயேசுவை நகலெடுப்போம், எல்லா மக்களுக்கும் நலம் தரும் நற்செய்தி அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.